Good morning student. பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியலில் மூன்றாவது பாடமான காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு முந்தைய பதிவில் மின்னூட்டம் பெற்ற ஒரு துகளானது காந்த புலத்தில் எவ்வாறு இயங்குகிறது, அதோட பாதை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ இதுக்கு அடுத்தபடியாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருவேளை ஒரு மின் துகளானது காந்த புலமும் இருக்குது, மின் புலமும் இருக்குது, இரண்டு புலங்கள்லையும் இரண்டு புலங்களும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக செயல்படும் பொழுது அங்கே ஒரு மின் துகள் நகர்ந்தால் அதோட திசைவேகம் எப்படி இருக்கும், அதோட பாதை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஒன்றுக்கொன்று செங்குத்தாக செயல்படும் மின் புலம் மற்றும் காந்த புலத்தில் மின் துகளின் இயக்கம். இதை எப்படி எடுத்துக்கலாம்னா, திசைவேக தேர்ந்தெடுப்பான்னு ஒரு பேர் இருக்குது இதுக்கு. இப்போ ரெண்டு புலங்கள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக செயல்படுகிறது. நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ப்ளூ கலரில் கிராஸ் மார்க் கொடுத்தது எல்லாமே காந்த புலம். இந்த காந்த புலமானது இந்த தாளின் பரப்பிற்கு செங்குத்தாக உள்நோக்கி செயல்பட்டு கொண்டு இருக்கு. அடுத்ததாக இரண்டு தகடுகள் வச்சிருக்கிறாங்க. இந்த தகடுகள் மூலமாக காந்தப்புலத்திற்கு செங்குத்தாக மின்புலமும் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது, மேலிருந்து கீழாக. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல தான் மின்னூட்டம் பெற்ற ஒரு துகள் Q என்கிற மின்னூட்டம் பெற்ற ஒரு துகளானது இங்கே இயங்குகிறது. அப்போ இயங்கும் பொழுது விங்கிற திசை வேகத்தில் இயங்குகிறது. இப்போ இதன் மீது செயல்படுத்தக்கூடிய விசை என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஏற்கனவே நமக்கு தெரியும் லாரன்ஸ் விசையோட மதிப்பு F vector is equal to Q into V cross பின்னு கிடைக்கும். இது வெறும் காந்தப்புலம் மட்டும் இருந்துச்சுன்னா, ஒருவேளை மின்புலம் சேர்ந்துச்சு அப்படின்னா இதில் இ வெக்டார் ஆட் பண்ணிக்கணும். ஸோ ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சமன்பாடு கிடைக்கும். F vector is equal to Q into E vector plus V vector cross B vector அப்படின்னு சொல்லி கிடைக்கும். சரிங்களா? இப்போ இதில் துகள் எப்படி இருக்குது அப்படின்னா நேர்மின் துகளாக இருக்குது. இருந்தால் என்னாகும், இந்த மின்புலமானது, ஒருவேளை இது நேர்மின் துகளாக இருந்தால் இந்த நேர்மின் சுமையுடைய இந்த தகடானது இந்த நேர்மின் சுமையுடைய துகளை கீழ் நோக்கி தள்ளும். இப்போ விசை எப்படி இருக்கும் அப்படின்னா மின் விசை கீழ் நோக்கிய திசையில் அமையும், இந்த திசையில். அதான் கியூஇன்னு கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் துகள் இப்படி கீழ் நோக்கி நகரும் பொழுது காந்தப்புலமானது இதன் மீது ஒரு லாரன்ஸ் விசை செயல்பட்டு, சரிங்களா, அதை மேல் நோக்கி கொண்டு வரும், மேல் நோக்கி செயல்படும். ஏன் அது மேல் நோக்கி செயல்படுகிறது அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம், விசையானது எப்படி இருக்கும் அப்படின்னா துகள் இயங்கும் துகள் இயங்கும் திசைக்கும் காந்தப்புலத்திற்கும் செங்குத்தாக இருக்கும்னு பார்த்துருந்தோம். அப்போ செங்குத்தாகனா கண்டிப்பாக இது மேல் நோக்கி தான் செயல்படும். லாரன்ஸ் விசை மேல் நோக்கி திசையில் செயல்படும். அப்போ என்ன நடக்கும், ஒரு விசை கீழ் நோக்கி செயல்படுகிறது மின் விசை, காந்தப்புலத்தால் செயல்படக்கூடிய விசை மேல் நோக்கி செயல்படுகிறது. இரண்டு விசையால் துகளானது என்ன ஆகுது, ஒன்றை ஒன்று சமன் செய்து துகள் மேலும் போகாது கீழேயும் வராது. இரண்டுக்கும் தொகுபயன் திசையான நேர்கோட்டு திசையிலேயே இப்படியே செல்லும். அப்போ அதுக்கான சமன்பாடு பாருங்க.
கியூஇ அப்படிங்கிறது மின்புலத்தால் செய்யப்பட்ட விசை, கியூவிபி அப்படிங்கிறது காந்தப்புலத்தால் செய்யப்பட்ட லாரன்ஸ் விசை. ரெண்டோட மதிப்பு எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. இப்போ என்ன பண்ணிக்கலாம், ரெண்டுலேயுமே எதை கேன்சல் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயுமே கியூ கியூ இருக்குது. ஸோ ரெண்டையுமே கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ V naught is equal to E divided by B அப்படின்னு சொல்லி கிடைக்கும். அப்போ துகளானது இந்த திசைவேகத்தில் நேர்கோட்டு பாதையில் செல்லும். சரிங்களா? இப்போ இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா துகளோட திசைவேகத்தை இ is equal to பின்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ என்னன்னா நமக்கு ஒரு துகளோட திசைவேகம் எவ்வளவு திசைவேகம் வேணும் அப்படிங்கிறத மின்புலம் மற்றும் காந்தப்புலத்தால் நம்மளால் கட்டுப்படுத்த முடியும். அதனால தான் இதுக்கு பேரை என்ன சொல்கிறோம், திசைவேக தேர்ந்தெடுப்பான்னு சொல்கிறாங்க. இப்போ குறிப்பிட்ட அளவு இ பியோட மதிப்பை மாற்றுவதன் மூலம் திசைவேகத்தோட மதிப்பை நம்மளால் என்ன பண்ண முடியும், மாற்ற முடியும். அதன் மூலமாக நமக்கு தேவையான திசைவேகம் கொண்ட துகள்கள் மட்டும் இந்த அமைப்பை விட்டு வெளியேறும். சரிங்களா? அதாவது V is equal to E by B திசைவேகம் கொண்ட துகள்கள் மட்டும் என்னாகும், இந்த அமைப்பை விட்டு வெளியேறும். இதை விட குறைவான திசைவேகம் கொண்ட துகள்கள் எல்லாம் ஏதாவது ஒரு விசையால் ஈர்க்கப்பட்டு இங்கேயே மாட்டிக்கிடும். அதனால தான் இதுக்கு பேர் என்ன வச்சுருக்காங்க, திசைவேக தேர்ந்தெடுப்பான்னு வச்சுருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்ததாக நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா சைக்ளோட்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருவி. இந்த கருவி எதற்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா மின்னூட்டம் பெற்ற துகள்களை முடுக்குவிப்பதற்காக. சரிங்களா? இப்போ இதே மாதிரி முதல் பாடத்தில் நம்ம ஒரு கருவியை பார்த்தோம், வாண்டிகிராஃப் மின்னியற்றி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கருவி என்னதுதான், மின்னூட்டம் பெற்ற துகள்களை முடுக்குவிக்க தான். ஆனால் அது நேர் மின்னூட்டம் பெற்ற துகள்களை மட்டும்தான் முடுக்குவிக்க பயன்படுத்தப்படும். அதோட ஆற்றல் எவ்வளவு ஆற்றலுக்கு நம்ம அதை முடுக்குவிக்கலாம் அப்படின்னா ten power of seven volt அளவுக்கு நேர்மின் துகள்களை முடுக்குவிக்க முடியும். இப்போ இங்கே நம்ம சைக்ளோட்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருவி. இந்த கருவியானது நேர்மின் துகள் மற்றும் எதிர்மின் துகள் இரண்டையுமே முடுக்குவிக்கக்கூடியது தான். சரிங்களா? இது எப்படி முடுக்குவிக்கிறது, இதோட அமைப்பு, வேலை செய்யும் விதம், தத்துவம், இது எல்லாமே நம்ம பார்க்கலாம் தெளிவாக. இது ஒரு ஃபைவ் மார்க்கில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு தான் சைக்ளோட்ரானோட அமைப்பு. இதை யார் உருவாக்குனாங்க அப்படின்னா லாரன்ஸ் மற்றும் லிவிங்ஸ்டன் அப்படிங்கிறவரால் உருவாக்கப்பட்டது. இது எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா மின் துகள்களை முடுக்குவித்து அதோட இயக்க ஆற்றலை பயன்படுத்த உதவக்கூடிய கருவியை தான் சைக்ளோட்ரான்னு சொல்கிறோம். சரிங்களா? உயர் ஆற்றல் முடுக்குவிப்பான்னு இதை சொல்லலாம். இது எப்போ உருவாக்குனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் உருவாக்கப்பட்டது. இதோட தத்துவம் அப்படின்னு சொன்னால் லாரன்ஸ் விசையோட தத்துவம் தான். மின் துகளானது காந்தப்புலத்திற்கு செங்குத்தாக செல்லும் பொழுது அது லாரன்ஸ் விசையை உணரும் என்கிற லாரன்ஸ் விசை தத்துவத்தில் தான் இதே செயல்படுகிறது. சரிங்களா? இப்போ இதோட அமைப்பு பாருங்கள். இப்போ இந்த சைக்ளோட்ரானில் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே புரிஞ்சிருக்காது. வெறும் அதோட புறத்தோற்றத்தை மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. ஏதோ ஒரு பெரிய மிஷின் மாதிரி தெரியும். பட் அதோட கட்டமைப்பு, உள் கட்டமைப்பு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா அதோட குறுக்கு வெட்டு பரப்பு. இதில் இரண்டு டீக்கள் பயன்படுத்தப்படுகின்றன. ஆங்கில எழுத்துல டின்னு சொல்லுவோம்ல, அந்த டி மாதிரி இரண்டு இது இருக்குது. இது ஒரு டி, இது ஒரு டி. இதை டீக்கல்னு சொல்கிறாங்க. இந்த டீக்கல் எப்படி இருக்கும் அப்படின்னா அரைவட்ட உலோக கொள்கலன், அரைவட்ட உலோகமாக இருக்கும் உலோக கொள்கலன்கள். இது உள்ளே எப்படி இருக்கும் அப்படின்னா முழுவதும் எப்படி இருக்கும், வெற்றிடமாக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? இந்த ரெண்டு டீக்களுக்கு இடையே. இப்போ இந்த ரெண்டு டீக்களையும் சிறிது இடைவெளியில் பிரித்து வச்சுருக்காங்க. அதுக்கு மையத்தில் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா நமக்கு அயனி மூலம், இதிலிருந்து தான் மின் துகளானது வெளிப்படும். அந்த அயனி மூலம் அதில் இருக்குது. ரெண்டு டீக்களையும் எதோட இணைச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு உயர் அதிர்வெண் கொண்ட மாறுதிசை மின்னழுத்த மூலத்தோட இணைச்சிருக்காங்க. அடுத்ததாக இந்த டீக்களுக்கு செங்குத்தாக, சரிங்களா, டீக்களுக்கு செங்குத்தாக ஒரு பெரிய காந்தப்புலம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த காந்தப்புலத்தை எதால் உருவாக்குறாங்கன்னா மின்காந்தங்கள் மூலம் உருவாக்குறாங்க. சரிங்களா? அந்த டீக்களோட பரப்பு பெரிய பரப்புங்கிறதுனால நம்ம மின்காந்தங்களை பயன்படுத்தி தான் ஒரு சீரான காந்தப்புலத்தை உருவாக்கணும். அப்போது காந்தவியல் லாரன்ஸ் விசை செயல்படணும்னா முதல்ல சீரான காந்தப்புலம் தேவைப்படும். அதில் தான் ஒரு மின்துகள் இயங்கும் பொழுது நமக்கு அதன் மீது லாரன்ஸ் விசை செயல்படும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருந்தோம். அடுத்ததாக இந்த எஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது இரண்டு டீக்களுக்கு இடையே இருக்குது. இது வேற ஒன்றும் இல்லை, அயனி மூலம்னு சொல்லுவாங்க. இதில் இருந்து தான் முடுக்குவிக்கப்பட வேண்டிய மின்துகளானது வெளியேறும். அப்படி இல்லைன்னா மின்துகளை உமிழும் மூலம் அப்படின்னு கூட இதை நம்ம சொல்லலாம். சரிங்களா? டி ஒன் டி டூ உயர் அதிர்வெண் கொண்ட மாறுதிசை மின்னழுத்தத்தோட இணைக்கப்பட்டிருக்கு. இப்போ இது வேலை செய்யக்கூடிய முறை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த அயனி மூலம் எஸ் அப்படிங்கிறது நேர் மின்னூட்டம் பெற்ற ஒரு துகள் ப்ளஸ் கியூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துகளை உமிழ்வதாக எடுத்துக்கிறோம். சரிங்களா? இப்போ இது நேர் மின்னூட்டம் கொண்ட துகளை உமிழும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா இந்த டி, இப்போ இந்த இடத்துல டி டூன்னு இருக்கலாமா, இந்த டிஸ் இதுக்கு இப்போ என்ன மின்னழுத்தம் இருக்கும் அப்படின்னா எதிர் மின்னழுத்தம் இருக்கும். இதுக்கு நேர் மின்னழுத்தம் இருக்கும். அப்போ உடனடியாக என்ன பண்ணுதுன்னா இந்த டி ஆனது, டி டூ ஆனது இந்த மின்னூட்டம் பெற்ற துகளை, ப்ளஸ் கியூ மின்னூட்டம் பெற்ற துகளை எதிர் மின்னூட்டம் பெற்ற டி ஆனது அப்படியே ஈர்க்கிறது. அந்த ஈர்ப்பு விசையின் காரணமாக மின் துகளானது டி டூ உள்ள இயங்க ஆரம்பிக்குது, உள்ளே வருது. அப்படி உள்ளே இயங்க ஆரம்பித்த உடனேயே நம்ம ஏற்கனவே லாரன்ஸ் விசை பயன்ப படிச்சிருக்கிறோம். மின் துகளானது சீரான காந்தப்புலத்தில் இயங்கும் பொழுது அதன் மீது ஒரு விசை செயல்பட்டு அதை வட்டப்பாதையில் இயங்க வைக்கும்னு சொல்லி பார்த்துருக்கோம். அப்போ இங்கேயும் இங்கே உள்ள எதிர்மின் புலத்தின் காரணமாக உமிழப்பட்ட நேர்மின் துகளானது டி டூக்குள்ளே வருது. இப்படி உள்ளே வரும்பொழுதே லொரன்ஸ் விசை செயல்பட்டு இந்த துகளை என்ன பண்ணுது, அப்படியே வட்டப்பாதையில் சுற்றி மறுபடியும் இரண்டு டிக்களுக்கு இடைப்பட்ட இந்த பகுதியை கொண்டு வந்து விட்டுருது. சரிங்களா? இப்போ இந்த பகுதிக்கு வந்த உடனே இந்த பகுதியில் காந்தப்புலம் எதுவும் செயல்படலை. ஸோ இங்கே லாரன்ஸ் விசையானது செயல்படாது இந்த இரண்டு டிக்களுக்கு இடைப்பட்ட பகுதியில். இப்போ உடனடியாக என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பக்கம் இருக்கக்கூடிய டி ஒன்னுக்கு இப்போ எதிர் மின்னழுத்தமும் டி டூக்கு நேர் மின்னழுத்தமும் கொடுத்துடணும். இதை யார் கொடுக்கறது அப்படின்னா இந்த உயர் அதிர்வெண் கொண்ட மாறுதிசை மின்னழுத்தம். அதனால தான் இங்கே உயர் அதிர்வெண் கொண்ட மாறுதிசை மின்னழுத்தத்தை பயன்படுத்துகிறோம். கரெக்டாக இந்த டி துகளானது இந்த ரெண்டு கேப்புக்கு இடையில வரும் பொழுது இதோட போலாரிட்டின்னு சொல்லக்கூடிய புலங்களை என்ன ஆகணும், மாறுபடணும். இப்போ மாறுபட்ட உடனே இப்போ இந்த டி ஆனது டி ஒன் ஆனது எதிர்மின் புலத்தில் இருக்கிறதுனால இந்த நேர்மின் கொண்ட துகளை அதை அப்படியே ஈர்க்குது. அதனால் இது இந்த டிக்குள்ளே வருது. இப்போ இந்த டிக்குள்ளே அதே மாதிரி துகள் இயங்கும் பொழுது இதன் மீதும் லாரன்ஸ் விசை செயல்பட்டு துகளை அரைவட்ட பாதையில் இயங்க வச்சு மறுபடியும் கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து விட்டுருது. பழையபடி இந்த டிஸுக்கு எதிர் மின்னழுத்தமும் இந்த டிக்கு நேர் மின்னழுத்தமும் கிடைக்குது. பழையபடி இது உள்ளே வரும், உள்ள கா லாரன்ஸ் விசை செயல்பட்டு இந்த துகளானது இந்த மாதிரி தொடர்ச்சியாக இயக்கப்பட்டு இப்படியே இயங்கி இந்த விளக்கும் தகடு வழியாக அதிக திசை வேகத்துடன் அந்த நேர்மின் கற்றையானது வெளியேறுகிறது. சரிங்களா? ஓகே. இப்போ இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, கரெக்டாக இந்த மின் அழுத்த மின் துகளானது இரண்டு டீக்களுக்கு நடுவே வரும்பொழுது டீக்களோட மின் புலமானது போலாரிட்டியானது என்ன பண்ணணும், டீக்களின் துருவம் மாற்றணும். சரிங்களா? அதை மாற்றுறதுக்கு தான் நம்ம அதோட அதிர்வெண்ணை கணக்கிடணும். ஸோ அதை எப்படி கணக்கிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இது ஒரு வட்டப்பாதையை மேற்கொள்ளணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக மைய நோக்கு விசை தேவைப்படும். அதான் எம்வி ஸ்கொயர் பை ஆர்னு சொல்கிறோம். இந்த மைய நோக்கு விசை எது கொடுக்குதுன்னா காந்தவியலோட லாரன்ஸ் விசை கொடுக்குது. ஸோ இதிலிருந்து நம்ம ஆரம் கண்டுபிடிக்க போகிறோம். இதில் ஒரு வி ஸ்கொயர் இருக்குது, அந்த வி ஸ்கொயருக்கு இந்த வியை கேன்சல் பண்ணிடலாம். ஆர் வேணும் அப்படின்னா R is equal to M V divided by கியூபின்னு இருக்குது. இப்போ இதிலிருந்து ஆரமானது திசைவேகத்திற்கு நேர்த்தகவில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போது இந்த துகளானது இதோட ஆரம் அதிகரிக்க அதிகரிக்க திசைவேகம் என்ன ஆகிட்டே இருக்கும், அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதன் மூலமாக இது அதிவேகத்தில் முடுக்கப்படுகிறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்ததாக இதோட அதிர்வெண், அலையியற்சிக்கு கொடுக்க வேண்டிய அதிர்வெண், அதை நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். Q B divided by two pi M அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். இதோட தலைகீழியாக தான் அலைவு நேரம் நம்ம எடுத்திருப்போம். மின்துகளின் அலைவு நேரம் T equal to two pi M divided by Q B. இப்போ இயக்க ஆற்றல் வேணும் அப்படின்னா half M V square. So half அப்படியே போட்டுக்கோங்க. இந்த எம்வி ஸ்கொயருக்கு பதிலாக ஏற்கனவே இங்கே எம்வி ஸ்கொயர் இருக்குது. இந்த எம்வி ஸ்கொயர் வேணும்னா கியூவி பிஆர்னு போட்டுக்கலாம். அதை இதில் பிரதியிடுங்க. பிரதியிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சமன்பாடு கிடைக்கும். இதுதான் சைக்ளோட்ரானால் முடுக்கப்பட்ட மின்துகளின் இயக்க ஆற்றல். இப்போ சைக்ளோட்ரானுக்கும் சில வரம்புகள் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேர் மற்றும் எதிர் மின் துகள்களை இது முடுக்கும்னு சொன்னோம். ஆனால் என்னென்னா எலக்ட்ரானை இதால் முடுக்க முடியாது. எலக்ட்ரான் எதிர்மின்னூட்டம் பெற்ற ஒரு துகள் தான். அதை ஏன் இதில் முடுக்க முடியாதுன்னா, எலக்ட்ரானை இதில் வச்சு முடுக்க வைக்கப்படும் பொழுது அதோட நிறை மாறுபடும். சரிங்களா? சார்பியக்க கொள்கையின்படி எலக்ட்ரானோட நிறை மிக மிக குறைவாக இருப்பதால் எலக்ட்ரானை அதிக திசை வேகத்துக்கு முடுக்கப்படும் பொழுது அதோட நிறை மாறுபடும். இப்போ நிறை மாறுபடுறதுனால அது ஒத்திசைவு பண்ண முடியாது. சரிங்களா? எஃபோட மதிப்பில் நிறையை சார்ந்து இருக்கும். பாருங்கள், எஃப் அலையச்சோட அதிர்வெண் அலை அதிர்வெண் வந்து எதை சார்ந்து இருக்குது? நிறைக்கு சார்ந்து இருக்குது. இப்போ எலக்ட்ரானோட நிறை மாறுபடுறதுனால அலையச்சியோட அதிர்வெண்ணானது ஒரே அதிர்வெண்ணில் இருக்குது, அது மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அது பண்ணுறது எலக்ட்ரானை முடுக்கு வைக்க முடியாது. சரிங்களா? அடுத்தது ஒரு குறிப்பிட்ட வேகத்துக்குள்ளே தான் இதை முடுக்கி வைக்க முடியும். மேலும் மின்னூட்டம் மற்ற துகளை முடுக்கி வைக்க முடியாது. ஏன்னா இது செயல்படுறதே லாரன்ஸ் விசை தான். லாரன்ஸ் விசையானது மின்னூட்டம் பெற்ற துகளில் மட்டும்தான் செயல்படும். அதனால் மின்னூட்டமற்ற துகளை இதால் நம்ம என்ன பண்ண முடியாது, முடுக்கு வைக்க இயலாது. சரிங்களா? ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். வரம்புகள் மட்டும் நமக்கு த்ரீ மார்க்கில் கேட்பாங்க. இதையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you students.